அளித்துள்ளார்.
அவரே என்ன சொல்கிறாரு, உங்கள் பையன் என்ன கோடீஸ்வரனா, மூணு கோடிக்கு போயிருமா உங்கள் பையன்?
ஒரு ஏழை தகப்பன் தன் பையனை காணவில்லை, யாரோ இரண்டு பேர் காரில் கடத்தி சென்று விட்டார்கள் அப்படின்னு காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காப்புல. அந்த காவல் நிலையத்தில் இருந்த காவல் அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ என்ன பெரிய கோடீஸ்வரனா, உன் பையன்னா ரெண்டு கோடி கடத்திருப்பாங்களா மூணு கோடி கடத்திருப்பாங்களா, எங்கேயாவது தெருக்கூத்து பார்ப்பான், அங்கே போய் தேடி பாரு சொல்லி அலட்சியப்படுத்தி அனுப்பிவிட்ருக்காங்க. அவரும் எல்லா பக்கம் தேடி பார்த்துருக்காப்புல. ஏற்கனவே ரெண்டு சிறுவர்கள் சொல்லியிருக்காங்க, அந்த உங்கள் பையனை காரில் ஏற்றிட்டு போவாங்க நாங்கள் பார்த்தோன்னு. கடைசியில் பார்த்தா அந்த சிறுவனுக்கு பீர் கொடுத்து கொலை பண்ணி ஒரு பள்ளத்தாக்கில் போட்டுட்டாங்க. காரணம் என்ன பார்த்தா, அந்த கடத்திட்டு போன நபர் வந்து தன் தல் தன் லவ்வரோட தனிமையில் இருந்ததை சிறுவன் பார்த்துருக்கான். எங்கள் ஊரெலாம் போய் சொல்லிடுவானோன்னு சொல்லி நினச்சி அந்த பையனை கடத்தி கொண்டு போய் கொ அடித்தே கொன்று கொலை பண்ணி ஒரு பள்ளத்தாக்கில் போட்டாங்க. காவல்துறையின் அலட்சியத்தால் இந்த நடந்த மிகப்பெரிய வருத்தம்குள்ள சம்பவம்.